பேர்ல சிவான்றவன் யாருங்க அந்த டைரக்டர்? அவன் அது கையில கிடைச்சா கொன்றுவேன். என்னடா நாங்கெல்லாம் நான் முட்டாளாடா படம் பாக்குறதுக்கு?
டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும்.
பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன். அந்த கர்மத்துக்கு தான் உன் கையில மாட்டினேன். நான் எப்படி இருந்துக்கணும் தெரியுமா? எப்படி என் வாழ்க்கையை சீரழிச்சதுக்கு நான் உன்னை சாவடிச்சிருக்கணும்.
பேன் இந்தியா ரெக்கார்டோட இங்க சக்சஸ் மீட் எல்லா வேர்ல்டு வைடு இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸையும் கூப்பிட்டு இங்க நடக்கும்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
சோ இத பாஸ் அப்படியே கையில வச்சுக்கோங்க, திருப்பி கொண்டு வரேன். நான் டேட் அனௌன்ஸ் பண்றேன். Thank you.
Mala, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, அந்த பயல ஆட்டோட வச்சு அமுக்குறேன்.
பார்ட் 2க்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் வரமாட்டாங்க.
அவ்வளவு நம்பிக்கையா இருக்கீங்க கங்கா?
இல்ல, 100% நம்பிக்கை. ஓகே. பார்ட் 1க்கு தெரியாம யாராவது வரக்கூட வாய்ப்பு இருக்கு.
Thank you so much sir.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
பார்ட் 1க்கு தெரியாம யாராவது வரக்கூட வாய்ப்பு இருக்கு.
என்ன பண்ண?
சூர்யா சாரோடைய 2 வருஷ உழைப்பு இந்த படத்துக்கு இருக்கு அப்படிங்கிறது ஒரு ப்ரெஷரா எவ்வளவு தூரம் எடுத்துக்கலாம் சார்? அந்த ப்ரெஷர் இருந்துதா?
பொறுப்புன்னு சொல்லலாம், ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லலாம்.
ஆத்தி பொறுப்பை இவன்ட்ட ஒப்படைக்கிறாங்களே, இவன் பொறுப்பை காட்டுன்னு இருக்கிற பருப்பை பூரா எடுத்துருவான் ஐயா.
அதே சமயத்துல வந்து சூர்யா சார் என் மேல வச்சிருந்த நம்பிக்கை, என் டீம் மேல வச்சிருந்த நம்பிக்கை, அதை காப்பாற்றணும். ஞானவேல் சார் என் மேல வச்சிருந்த நம்பிக்கை, அதை காப்பாற்றணும்.
நான் தான் சொன்னேனே, நம்புங்க சார், தெளிவா இருக்கேன் சார்.
எப்பா
நம்புங்க சார்.
அந்த 1000 crore club reach பண்ணணும்னு நினைக்கிறீங்களா சார்?
500 பண்ணுதோ, 700 பண்ணுதோ, 1000 பண்ணுதோமா, ஜிஎஸ்டி சலான் வந்து நான் ட்வீட் பண்ணி விட சொல்லிடுறேன் ஸ்டுடியோ கிரீன் அக்கௌண்ட்ல.
1000 crore எதிர்பார்க்கலாம்.
நான் 2000 crore எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்ன 1000 crore upset பண்றீங்க?
ஐயோ சாரி சார்.
சரிடா மாட்டு போலாம், நல்லா சிரி, இதான் உன் கடைசி சிரிப்பு.
நான் 2000 crore எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்ன 1000 crore upset பண்றீங்க?
இந்த இத்து போன 4 வாழைத்தாருக்கு 1 கோடி ரூபா.
1 கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
நான் 2000 crore எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்ன 1000 crore upset பண்றீங்க?
ஐயோ.
இந்த படத்தை ஃபேன்ஸ் எப்படி ரிசீவ் பண்றாங்கிற எக்ஸைட்மெண்ட்டை பாக்குறதுக்கு எங்களுக்கு
என்னடா நாங்கெல்லாம் நான் முட்டாளாடா படம் பாக்குறதுக்கு? ரத்தம்லாம் கொதிக்குது, படமாடா எடுக்கிறீங்க?
அடிச்சாரு அதிகப்படுத்துறீங்களா? ஏய் அளப்படாத வாயில கைவி. ஊர் போற வரைக்கும் வரல எடுக்க கூடாது ராஸ்கல்.
இன்னும் 4 படம் பண்ணிருக்கலாமே சூர்யா சார் என்ன, அந்த 4 படத்தோட மொத்த கிராஸும் இந்த ஒரு படம் பண்ணுங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
அது எப்படி நான் நம்புறது? நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுருந்தேன் எல்லாத்தையும்.
70% படம் வந்ததுக்கு அப்புறம் நான் தெரியும்பா இது செமையா இருக்கும்னு சொல்லுவாங்க. பயங்கரமா பாராட்டுறது யாருன்னா அந்த 30% டவுட்ல இருந்தாங்கல்ல, அவங்க தான் பயங்கரமா பாராட்டுவாங்க.
என்ன படமா எடுத்து வச்சிருக்கீங்க? என்ன மென்டலா நாங்களா? தமிழ்நாட்டுல இருக்கவங்களா முட்டா ஸ்கிரீனை கிழிச்சிட்டு போயிட்டு இருப்போம் நாங்களா. அவ்வளவு பேரும் ரத்தம் கொதிக்குது.
அதே கெட்ட வார்த்தை பாரபட்சம் பார்க்காம திட்டான்.
அவங்க தான் இந்த படத்தை ஹிட்ல இருந்து மெகா ஹிட் பிளாக் பஸ்டருக்கு கொண்டு போறது
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
இந்த 3 இயர்ஸ் அவர் கொடுத்த ஒத்துழைப்பு, அவர் அண்ணனோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே வந்து
எந்த பயனும் இல்லை.
ஃபுல் படம் நேற்று தான் ஃபைனல் காப்பி நேற்று தான் பார்த்தோம். அவ்வளோ ஹாப்பி. நைட் ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல.
ஐயோ
கிட்டத்தட்ட 10,500 to 11,500 screens வந்து வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகுது.
என்ன மாப்பிள்ளை எப்படி ஆயிடுச்சு? சரி வா போலாம்.
என்னடா அது, நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டே வரேன் பூரா வாசல்ல நின்னு கிசு கிசு குசு குசுன்னு பேசிட்டு போறாங்களே தவிர உள்ள வர மாட்டேங்கிறாங்க.
Any creator, any director in Indian film industry வாயை பொளந்து பார்க்க போறாங்க. நான் ரொம்ப தாழ்மையா, ரொம்ப பணிவா, ரொம்ப அடக்கமா சொல்றேன். தேவி டிஎஸ்பி தான் வந்து மனசுல வந்தாரு. நாங்க கூப்பிட்டு பேசுறோம். அன்னைக்கு அவர் பிறந்த நாள், இதை விட பெட்டர் கிஃப்டே கொடுக்க முடியாது, பாருங்க நான் என்ன பண்றேன்னு பாருங்கன்னு சொன்னாரு.
சவுண்ட் எஃபெக்ட் அவ்வளவு போடுறான், கத்தினா கங்குவானுங்க வெகையாவது உட்கார்ந்துங்க கங்குவா கங்குவா கங்குவான்னு கத்திங்கனே கிடக்கான். பைத்தியம் அவனே அவன் பேர் கத்திக்கான் லூஸ் குதி மாதிரி.
ஆனா குழந்தை மாதிரி குழந்தை மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஏன் என்னாச்சு?
அந்த குழந்தைய கொன்னுடு.
அண்ட் சொன்ன மாதிரி ரெட்ட தீபாவளியா இருக்க போது நம்ம எல்லாருக்குமே நெருப்பு மாதிரி நெருப்பு மாதிரி இருக்கும்.
தண்ணி எங்க இருக்கு?
அந்த கேன்ல இருக்குடா.
படத்தை பத்தி சொல்லிட்டு அப்புறம் என்னோட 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 சிவா கிட்ட நான் வரேன்.
சிவான்னு சொல்லு.
சிவா சிவா
சொல்லிக்கிட்டே இரு. சொல்லுப்பா.
சிவா
சொல்லு.
ஓட்டு கேட்டு ரோடு ரோடா போய் நம்ம நிக்காத வடலாம் கேட்க சொன்னீங்க. பத்தாததுக்கு சின்ன பிள்ளை காலெல்லாம் என்ன விழுக சொன்னீங்க. நானும் விழுந்து எந்திரிச்சேன். ஆனா 39 ஓட்டை வாங்கிட்டு பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க, பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க. ராத்திரி பூரா தூங்க விடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாரா. அதை மட்டும் என்னால தாங்க முடியலடா. 39 ஓட்டை வாங்கிட்டு
பேன் இந்தியா ரெக்கார்டோட இங்க சக்சஸ் மீட் இங்க நடக்கும்.
அத ரிசல்ட்டுக்கு முன்னாடியே ஓட்ட வச்சுக்க பாரு. ஏய், இதெல்லாம் அந்த ஆட்டோ அடிக்க தாங்காதுடா.
நீங்கள் வேணால் பாருங்கள், அந்த கங்குவா படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்னுடைய அதாவது முழு கற்றுக்கிட்ட வித்தையெல்லாம் நான் வந்து இந்த படத்தில் போட்டிருக்கேன்னு அஞ்சானில் நம்ம லிங்குசாமி சொல்லிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார்ல, அந்த மாதிரி இதுவும் வந்து ட்ரால் மெட்டீரியலாக மாறப்போகுது பாருங்கள் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம்.
கரெக்டா கட்டுவிட்டா.
டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும்.
அடுத்த ஷோக்கு வரவங்களுக்கு கொஞ்சம் பஞ்சு கிஞ்சி எதனா குத்து அனுப்புங்க. வர உள்ள வச்சுன்னு உட்காரட்டும். ஏன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து அவனுக்கு கத்தாம இருந்தாலே அவ்வளோ ரிலாக்ஸ்டா இருக்கு படம்.
ஏய், முதல்ல வர்றத கத்தாம சொல்லாமல, கத்தாம சொல்லாமடா. உன்னை இருடா நிக்குதே, உன் மண்டே உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கி.
தம்பி மெதுவாப்பா, காதெல்லாம் கொய்யினுதுல.
உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மட்டிக்கும் நான் நினைச்சேனே, என்ன மிஞ்ச ஒருத்த வந்துட்டான்.
ஒரே ஒரு காரணம் தான், கங்கா.
மனசார நம்பிக்கையா சந்தோஷமா சொல்றேன், ஒரு மாபெரும் வெற்றி படமா இருக்கும்.
டே கண்ணா, டே என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.